நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் பாம்புகள் பற்றி அதிகம் பேசப்படுகின்றது. அந்த பாம்புகள் அனைத்தும் சாமானிய பாம்புகள் அல்ல, பாதி தெய்வாம்சம் கொண்ட பாம்புகள். வரம் தரவும் சாபம் தரவும் தகுதி கொண்ட பாம்புகளாகும். பீமன் நாகலோகத்திற்கு சென்று முன்னோரை சந்தித்து நாகராஜன் தந்த நாகரசத்தை குடித்து தனது பலத்தை பெருக்கிக் கொள்கின்றான். அர்ஜுனனின் மனைவிகளில் ஒருத்தி நாக அரசியாவாள். ஆனால் பாண்டவர்கள் மரபான குரு வம்சத்துக்கும் பாம்பு வம்சத்துக்கும் தீராத பகை இருந்துள்ளதையும் பல நூற்றாண்டுகள் அந்த பகை புகைந்ததையும் பல பழி தீர்த்தல்களோடு அது முடிந்ததையும் வியாசர் விரிவாக சொல்கின்றார். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மன்னர் பரிஷித்திற்கு பிறகு ஜனமேஜயன் அரசர் பொறுப்பை ஏற்கின்றார். அவரிடம் அமைச்சர்களாக இருந்த அனுபவசாலிகளில் ஒருவரான காசி மன்னரான ஸ்வர்ணவர்மா என்பவரின் மகளான வபுஷ்டமை என்பவளை ஜனமேஜயனுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். திருமணம் செய்து கொண்ட இருவரும் சீரும் சிறப்போடும் வாழ்ந்தார்கள். ஒரு நாள் தனது அமைச்சர்கள் வாயிலாக தனது தந்தை பரிஷித் மகாராஜா இறந்த செய்தியை கேட்ட ஜனமேஜயன் பெரும் துயர் கொண்டு அழுதான். ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டு தனது அமைச்சர்களிடம் இவ்வாறு கூறினார். எனது தந்தையின் இறப்பை உங்கள் மூலம் அறிந்தேன். எனது தந்தையை கொன்ற தீயவனான தட்சகனை பழிவாங்க காலம் தாழ்த்தக்கூடாது என்று நினைக்கின்றேன். அந்த பாவியான தட்சகனின் பகை மிக பெரியதாகும். என்னையும் உதங்க முனிவரையும் உங்கள் எல்லோரையும் மனநிறைவு கொள்ளச் செய்ய என் தந்தை பரிஷித்தின் எதிரியை நான் இப்போதே பழிவாங்கப் போகின்றேன். அந்த தட்சகனையும் அவனை சேர்ந்த பாம்பு இனத்தையும் முழுவதுமாக அழித்து விடுகிறேன். அதற்கு உண்டான சர்ப்பயாகத்தை இப்போதே செய்யப் போகின்றேன் என்றார் ஜனமேஜயன். சர்ப்பயாகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் விமர்சையாக முறைப்படி நடந்தது. அப்போது யாகசாலையை கட்டுவதற்காக பரிசோதித்து அளந்து யாகசாலையை கட்டி முடித்தார்கள். யாகசாலை கட்டி முடித்ததும் கட்டிடக்கலையில் திறமை கொண்ட சிற்பி சர்ப்ப யாகத்திற்கான யாகசாலையை பார்த்து, இந்த சர்ப்பயாகம் முழுமையாக நிறைவேறாது, பாதியிலேயே நின்றுவிடும் என்று கூறிச் சென்றார். அதை அறிந்த ஜனமேஜயன் எந்த விதமான இடையூறும் குறுக்கிடாதவாறு ஏற்பாடுகளை செய்துவிட்டு சர்ப்பயாகத்தை தொடர்ந்தார். பெரும் அளவிலான யாக குண்டத்தில் அக்னி மூட்டப்பட்டு மந்திரங்கள் சொல்லி யாகம் தொடங்கியது. மந்திரங்கள் உருவேற உருவேற பாம்புகள் எல்லாம் ஒவ்வொன்றாக வந்து யாக குண்டத்தில் விழத் தொடங்கின. நேரமாக ஆக ஏராளமான பாம்புகள் வந்து யாக குண்டத்தில் விழுந்து இறந்தன. இவ்வளவுக்கும் காரணமான தட்சகன் ஏன் இன்னும் வரவில்லை என்றான் மன்னன். வேத விற்பன்னர்கள் தட்சகன் இந்திரனின் பாதுகாப்பில் இருக்கின்றான் என்றனர். அப்படியானால் இந்திரனையும் யாக குண்டத்தில் விழும்படி மந்திரங்களை சொல்லுங்கள் என்றான் மன்னன். அவ்வாறே சொல்ல பயந்து போன இந்திரன் தட்சகனை தன் பாதுகாப்பிலிருந்து விடுவித்தான்.
ஜனமேஜயனோ சற்று யோசித்து, நான் நாடு தருகிறேன், அதிகமான பொன் பொருள்களை உங்களுக்கு தருகின்றேன், வேறு என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்றார் மன்னன். யாகம் உடனே நிறுத்தப்பட வேண்டும், இது தவிர எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்றார் ஆஸ்திகன். வேறு வழியின்றி ஜனமேஜயன் தான் செய்து கொண்டிருந்த சர்ப்பயாகத்தை நிறுத்த உத்தரவிட்டார். யாகமும் நிறுத்தப்பட்டது. ஆஸ்திகனின் முயற்சியால் பாம்புகள் இனம் காக்கப்பட்டது. பின்னாளில் சர்ப்பயாகம் செய்து ஏராளமான பாம்புகளை கொன்ற பாவத்தினால் ஜனமேஜயனுக்கு தொழுநோய் உண்டானது. நாள் ஆக ஆக தொழுநோய் வளர்ந்ததை தவிர குறைந்த பாடில்லை. ராஜ வைத்தியம் பார்த்தார்கள், அதிலும் பலனில்லை. ஜனமேஜயனுக்கோ தாங்க முடியாத உடல் வலியும் மனவலியும் உண்டானது. ஒரு கட்டத்தில் வேதனை தாளாத மன்னன் ஜனமேஜயன் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்தார். அந்த நேரத்தில் அங்கே தத்தாத்ரேயர் தோன்றி ஜனமேஜயனை தடுத்தார். தற்கொலை செய்து கொள்வது பெரும் பாவம் என்று விவரித்து தொழுநோய் தீர்வதற்கான வழிமுறைகளையும் கூறினார் தத்தாத்ரேயர். மன்னா, உன் தந்தையும் உன் முன்னோர்களையும் கட்டி காத்த கண்ணன் இப்போது உன்னை காப்பதற்காக குருவாயூரில் எழுந்தருளியிருக்கின்றார். அங்கே போய் குருவாயூரப்பனை வழிபாடு செய், உன்னை பிடித்த இந்த நோய் தானாகவே விலகும் என்றார். அதை முழுமையாக கேட்ட ஜனமேஜயன் தத்தாத்ரேயரையும் அழைத்து கொண்டு குருவாயூர் சென்றார். அங்கே பல மாதங்கள் தங்கி முறைப்படி வழிபாடுகளை செய்தார். ருத்ர தீர்த்தம் என்னும் கோவில் குளத்தில் மட்டும் நீராடுவது, ருத்ரகூபம் என்னும் கிணற்று நீரை மட்டும் குடிப்பது, பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதத்தை மட்டும் சிறிதளவே உண்பது, அதிகாலை நிர்மாலிய தரிசனத்திலிருந்து இரவு நேர திரிபுக்கா தரிசனம் வரையிலான பனிரெண்டு தரிசனங்களையும் தரிசிப்பது, அதிகாலையில் கண்ணனை தரிசித்துவிட்டு முறைப்படி மம்மியூர் போய் சிவபெருமானை தரிசிப்பது என்றே செயல்பட்டு கொண்டிருந்தார் மன்னர் ஜனமேஜயன். ஒரு நாள் ஜனமேஜயன் கனவில் காட்சி தந்த குருவாயூரப்பன் தன் மலர் போன்ற திருக்கரங்களால் ஜனமேஜயனின் உடம்பை முழுவதுமாக தடவி கொடுத்தார். கனவும் கலைந்தது. கண் விழித்த ஜனமேஜயன் ஆச்சரியப்பட்டார். அவரை துயரப்படுத்தி கொண்டிருந்த தொழுநோய் முழுவதுமாக நீங்கி அவர் பூரண ஆரோக்கியமான உடலுடன் விளங்கினார். வியக்காமல் என்ன செய்வார்? நோய்தானே அவரை அப்படி ஆட்டி படைத்தது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கு ஏற்ப ஜனமேஜயனுக்கு அருள் செய்ததைப் போல நமக்கும் ஆரோக்கியத்தை வழங்க குருவாயூரப்பனை வேண்டுவோம். புத்துயிர் பெற்ற ஜனமேஜயன் தத்தாத்திரேயருடன் தன் நாடு வந்து நல்ல முறையில் ஆட்சி செய்தார்.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.